ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு ரசம் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகா, ஒரு தக்காளி, பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ தேவையான மசாலா பொருட்கள்லாம் அரைச்சிக்கலாம். இப்போது இதை அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போது ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன் நான் புளி. அதே தக்காளிக்கு மசிச்சுக்கலாம். கூட கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்ச மசாலாவையும் அதில் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போது கடாய் வச்சு காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்ச கரைச்சலை அதில் சேர்த்துக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சட்டுன்னு செய்யக்கூடிய ரசம் ரெசிபி ரெடி. சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.